இரண்டாம் நரசிம்மவர்மன், கலைகளின் காவலன், அமைதியின் தூதுவன். மாயத்தின் மாலைச்சாயலில் வங்கக் கடல் அலைகளின் ஓசை, தங்க நிற சூரியனின் மென்சாயம், மணற்கற்களில் நீளும் நெடிய நிழல்கள். அந்தச் சிகரத்தின் மேல் வானில் பறந்து திரியும் பறவைக் கூட்டம் காலங்களுக்கப்பால் ஒரு ரகசியத்தைச் சொல்கின்றன. ஓ மனிதரே, எத்தனை யுகங்கள் கடந்தாலும் சில திருநாமங்கள் காலத்தையே வென்று அழியா புகழோடு நிற்கின்றன. அந்த புனிதமான பெயர்களில் ஒன்று ராஜசிம்மன். ஒரு மன்னன். அவன் கையில் வாள் இருந்தாலும் அதை இரத்தத்தால் சிவக்க விடாமல் கலைப்பூக்களால் அழகு செய்தான். போர்க்களத்தின் கோரத்தை விடுத்து அமைதியையே வாளைவிட பன்மடங்கு வலிமையான ஆயுதமாகக் கண்டான். வாருங்கள், அந்த மாமன்னனின் ஒளிமயமான வரலாற்றுப் பக்கங்களைத் திறக்கலாம். அலைகள் பாடும் கடற்கரையில் கல்லாய் நின்ற சரித்திரமே ராஜசிம்மா, உன் பெருமையே காலம் சொல்லும் ஓசையாமே. அரச மரபின் அன்பு குழந்தை. மாபெரும் தமிழ் மண்ணில் சுமார் ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பல்லவ பேரரசு தனது பொற்காலத்தை அசைக்க முடியாத பெருமையோடு வாழ்ந்தது. ஒரு நற்செய்தி போல ஓர் இளவரசன் மண்ணில் பிறப்பெடுத்தான். பல்லவ பேரரசின் புகழ்மிகு மன்னன் முதலாம் பரமேஸ்வர வர்மனின் தவப்புதல்வனாகவும் அவரது பட்டத்து அரசியான உலகமகா தேவி ரங்கபதாகா என்பவளின் செல்ல குழந்தையாகவும் ராஜசிம்மன் இவ்வுலகம் வந்தான். அரச மரபின் ஒளிவிளக்கே, பல்லவ மண்ணின் புதல்வனே ராஜசிம்மா, உன் பிறப்பாலே கலையும் சிறந்தது, வாழ்வுமே. பல்லவ மரபே கலைக்கும் போர்த்திறனுக்கும் பேர் போனதுதான். ராஜசிம்மன் ஒரு மன்னரின் மைந்தனாக பிறந்தாலும் அவரது இளமை பருவம் வெறும் ஆடம்பரங்களிலும் அரண்மனை சுகபோகங்களிலும் கழிந்துவிடவில்லை. பல்லவ மரபணுவின்படி அவன் போர்க்கலைகளிலும் அரசியல் தந்திரங்களிலும் சமய நூல்களிலும் ஆழமான பயிற்சி பெற்றான். அவரது தந்தை முதலாம் பரமேஸ்வரவர்மன் சாளுக்கியர்களுடன் பல பெரும் போர்களைக் கண்ட வீரத்தின் சிகரம். தந்தையின் போர் அனுபவங்களும் வீரம் செறிந்த பாடங்களும் ராஜசிம்மனுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக அமைந்திருக்கும். கிபி அறுநூற்று தொன்னூற்று ஐந்து முதல் எழுநூற்று இருபத்தி இரண்டு வரையிலான ஆண்டுகள் கலைகளுக்கும் அமைதிக்கும் ஆன்மீகத்திற்கும் அரும்பெரும் முக்கியத்துவம் தந்த ஒரு மாமன்னனின் ஆட்சிக்காலம் அது. அவர்தான் இரண்டாம் நரசிம்மவர்மன். இருப்பினும் காலங்கள் கடந்தும் அவர் ராஜசிம்மன் என்றே நாம் இவரை போற்றுகிறோம். ராஜசிம்மன் சிவபெருமானின் தீவிர பக்தன் மட்டுமல்லாமல் கற்றறிந்தோரை ஆதரிக்கும் புரவலனாகவும் திகழ்ந்தான். அவரது ஆட்சிக் காலத்தில் புகழ்பெற்ற சமஸ்கிருத கவிஞரான தண்டி அவன் அரசவையில் சிறந்து விளங்கினார். தண்டியின் தசகுமாரசரிதம் போன்ற படைப்புகள் ராஜசிம்மன் காலத்து இலக்கிய வளத்திற்கும் மாபெரும் சான்றாக இருக்கின்றன.
ராஜசிம்மனின் குடும்ப வாழ்க்கை குறித்த தகவல்கள் மிகக் குறைவாகவே இருந்தாலும் அவனுக்கு முதன்மை மனைவியாக லோகமாதேவி என்ற அரசி இருந்தார். இவர்களுக்கு மூன்றாம் மகேந்திரவர்மன் என்ற மகன் இருந்தான். இவன் ராஜசிம்மனுக்கு பின் ஆட்சிக்கு வந்தான். ராஜசிம்மனின் குடும்பம் பல்லவ பேரரசின் தொடர்ச்சியை உறுதி செய்ததோடு மட்டுமல்லாமல் கலை மற்றும் ஆன்மீக மரபுகளை பேணிக் காப்பதிலும் பெரும் பங்காற்றியது. வீரமிக்க போர்களும் அமைதியின் தேடலும். ராஜசிம்மனின் ஆட்சிக்காலம் அவரது முன்னோர்களைப் போல பெரும் போர்களாலும் தொடர் வெற்றிகளாலும் நிரம்பியிருக்கவில்லை. உண்மையில் ராஜசிம்மன் ஒரு போர்வெறியன் அல்ல, அவன் அமைதியை ஆழமாக விரும்பிய மன்னன். இவரது பல பட்ட பெயர்களிலும் இந்த பண்பே தெள்ளத் தெளிவாக பிரதிபலிக்கிறது. இவரது ஆட்சிக் காலத்தில் பல்லவ பேரரசு ஒரு நிலையான அமைதியான பொற்காலத்தை அனுபவித்தது. ஆயினும் ராஜசிம்மன் போர்களை அறவே தவிர்த்தான் என்று கூறிவிட முடியாது. அவரது பாட்டனாரான நரசிம்மவர்மன், தந்தையான முதலாம் பரமேஸ்வர வர்மன் ஆகியோர் சாளுக்கியர்களுடன் நடத்திய போர்கள் பல்லவ பேரரசுக்கு ஒரு பலமான அசைக்க முடியாத அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்திருந்தன. ராஜசிம்மன் தன் தந்தை மற்றும் பாட்டனாரின் வெற்றிகளின் பலனை அனுபவித்தான். அவன் சாளுக்கியர்கள் மற்றும் பாண்டியர்களுடன் சிறிய அளவிலான மோதல்களில் ஈடுபட்டிருக்கலாம். ஆனால் அவை பேரரசின் ஸ்திரத்தன்மையை அச்சுறுத்தும் பெரிய அளவிலான படையெடுப்புகளாகவோ யுத்தங்களாகவோ இருக்கவில்லை. ராஜசிம்மனின் முக்கிய கவனம் பேரரசின் உள்நாட்டு அமைதியை பேணுவதிலும் கலைகளையும் சமயத்தையும் வளர்ப்பதிலுமே குவிந்திருந்தது. இவரது ஆட்சிக் காலத்தில் பல்லவ பேரரசின் எல்லைகள் பெரிதாக விரிவடையவில்லை. இது ராஜசிம்மனின் இராணுவ பலவீனத்தை காட்டவில்லை, மாறாக அவன் போரை ஒரு கடைசி நடவடிக்கையாகவே கருதினான் என்பதையும் தூதரக உறவுகளின் மூலமும் வலிமையான இராணுவத்தை கொண்டிருப்பதன் மூலமும் அமைதியை பேண விரும்பினான் என்பதையும் பறைசாற்றுகிறது. ராஜசிம்மன் சீனாவுடன் நெருங்கிய தூதரக உறவுகளைக் கொண்டிருந்தான். கிபி எழுநூற்று இருபதாம் ஆண்டில் அவன் சீன டாங் பேரரசர் சுவான்சாங்கிற்கு ஒரு தூதுக்குழுவை அனுப்பி அரேபியர்கள் மற்றும் திபெத்தியர்களால் அச்சுறுத்தலுக்கு ஆளான சீனாவுக்கு தனது நேசக்கரத்தை நீட்டினார். சீன பேரரசர் இதை ஏற்று ராஜசிம்மனின் படையை புண்ணியத்தை போற்றும் படை, the army which cherished virtue என்று பெயரிட்டார். இது ராஜசிம்மனின் இராஜதந்திர பண்பையும் வெளிநாட்டு உறவுகளில் அவர் கொண்டிருந்த ஆர்வத்தையும் அக்கால புவிசார் அரசியல் சூழலையும் பறைசாற்றுகிறது. வாளை விடவும் வலிமையுடன் பேரரசை காத்த பேரரசே ராஜசிம்மா, உன் தூது பறவை அமைதிப் பாதையை தேடியதே. மக்கள் நலத்திட்டங்கள் ஒரு மன்னனின் தலையாய கடமை. ராஜசிம்மனின் ஆட்சிக்காலம் அமைதியானது என்பதால் அவனால் மக்கள் நலத்திட்டங்களுக்கு மிகுந்த கவனம் செலுத்த முடிந்தது.
ஒரு மன்னனாக தனது குடிமக்களின் நல்வாழ்வை உறுதி செய்வது அவரது தலையாய கடமையாயிற்று. வணிக மேம்பாடு. அவன் கடல் வழி வணிகத்தை ஆர்வமுடன் ஊக்குவித்தான். மாமல்லபுரம் இவரது காலத்தில் ஒரு முக்கிய துறைமுக நகரமாக பெரும் புகழோடு திகழ்ந்தது. பல வெளிநாடுகளிலிருந்து வணிகர்கள் இங்கு வந்து சென்றனர். வணிகத்தின் வளர்ச்சி மக்களுக்கு பெருமளவில் வேலைவாய்ப்புகளையும் பொருளாதார செழிப்பையும் கொண்டு வந்து சேர்த்தது. நீர்ப்பாசன வசதிகள். வேளாண்மை பல்லவ பேரரசின் முதுகெலும்பாக விளங்கியது. ராஜசிம்மன் நீர்நிலைகளை மேம்படுத்துவதிலும் புதிய குளங்களை வெட்டுவதிலும் பாசன வசதிகளை ஏற்படுத்துவதிலும் கவனம் செலுத்தியிருக்க வேண்டும். இது விவசாய உற்பத்தியை பன்மடங்கு பெருக்கி மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியது. சமூக நல்லிணக்கம். ராஜசிம்மன் ஒரு சிறந்த சிவபக்தனாக திகழ்ந்தாலும் மத நல்லிணக்கத்துடன் மற்ற சமயங்களுக்கும் ஆதரவளித்தான். இது சமூக ஒற்றுமைக்கும் அமைதிக்கும் வழிவகுத்தது. கல்வி மற்றும் கலை வளர்ச்சி. அவன் கலைகளையும் இலக்கியத்தையும் போற்றிப் பாதுகாத்தான். கல்வி, கலை மையங்களை வளர்ப்பதன் மூலம் அறிவார்ந்த பண்பட்ட சமூகத்தை உருவாக்கினான். இவை அனைத்தும் ராஜசிம்மன் தனது மக்களை வெறும் குடிமக்களாக பார்க்காமல் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் பொறுப்பை உணர்ந்து ஒரு மன்னனாகவே திகழ்ந்தான் என்பதை காட்டுகிறது. ஆட்சி செய்த அரசனவன் மக்கள் மனதில் கோலோச்சினான். ராஜசிம்மா, உன் கரங்களோ மண் வளர்த்தது, வாழ்வு தந்ததே. வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் ராஜசிம்மனின் நித்திய சின்னங்கள். ராஜசிம்மனின் மிகப்பெரிய பங்களிப்பு அவன் கட்டிய அற்புதமான கோயில்களில்தான் நித்தியமாய் நிலைத்து நிற்கிறது. பல்லவ கட்டிடக்கலையின் உன்னத உச்சத்தை அடைந்த ஒரு மன்னன் இவன். இவனால் கட்டப்பட்ட கோயில்கள் வெறும் வழிபாட்டுத் தலங்கள் மட்டுமல்ல, அவை கலை, சிற்பம் மற்றும் பொறியியலின் தலைசிறந்த அற்புதங்களாகும். அவனது கலை தாகம், ஆன்மீக கனவுகள் எல்லாம் கல்லில் உறைந்து உயிர் பெற்றன. மாமல்லபுர கடற்கரை கோயில். மாமல்லபுரத்தில் வங்காள விரிகுடாவின் ஓரத்தில் கம்பீரமாக நிற்கும் கடற்கரை கோயில் ராஜசிம்மனின் கட்டிடக்கலை திறனுக்கு ஒரு வாழும் சான்று. இது கிபி எழுநூறு முதல் எழுநூற்று இருபத்தெட்டாம் ஆண்டுகளுக்கு இடையில் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது. மூன்று முக்கிய சன்னதிகளைக் கொண்ட இந்த கோயில் இரண்டு சிவபெருமானுக்கும் ஒரு விஷ்ணுவுக்கும் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் கடல் அலைகளின் சீற்றத்தையும் காலத்தின் அழிவையும் தாங்கி இன்றும் நிமிர்ந்து நிற்கிறது. இதில் உள்ள சிற்பங்களும் கோபுரங்களும் பல்லவ கலைக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்தன.
இதுவே தென்னிந்தியாவில் கற்களை அடுக்கி கட்டப்பட்ட கட்டுமான கோயில்களுக்கு ஒரு முன்னோடியாக அமைந்தது. கடற்கரை கோயில். அங்கு அலைகள் மோதும் ஒவ்வொரு தருணமும் அந்த கல்லுக்குள் ஒரு பாடல் கேட்கிறது போல, ராஜசிம்மனின் ஆன்மாவின் குரல் அங்கே ஒலிப்பது போல. அலைகளின் ஆர்ப்பரிப்பிலும் காலத்தின் மெல்லிய கரங்களிலும் சிவனின் திருநாமம் உச்சரிக்கப்படும் கவிதை கோயில் இது. அலைகளே, உன் சத்தம் வேதம் ஆகட்டும், கல்லே, உன் வடிவம் சிவன் ஆகட்டும். காஞ்சி கைலாசநாதர் கோயில். காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள கைலாசநாதர் கோயில் ராஜசிம்மனின் மற்றுமொரு மாபெரும் கலைப்படைப்பு. இது கிபி எழுநூறாம் ஆண்டின் தொடக்கத்தில் கட்டப்பட்டது. முற்றிலும் மணற்கற்களால் கட்டப்பட்ட இந்த கோயில் திராவிட கட்டிடக்கலையின் அழகியலைக் கொண்டுள்ளதோடு சிக்கலான நுட்பமான சிற்ப வேலைப்பாடுகளையும் கொண்டுள்ளது. இந்த கோயிலின் கருவறையைச் சுற்றியுள்ள சிறிய சன்னதிகள் சிவபெருமானின் பல்வேறு வடிவங்களை சித்தரிக்கும் அற்புதமான சிற்பங்களைக் கொண்டுள்ளன. இந்த கோயில் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்கப்பட்டது. இது ராஜசிம்மனின் ஆழ்ந்த சிவ பக்தியையும் கலை மீதான அளவற்ற காதலையும் கண்கூடாக காட்டுகிறது. இந்த கோயிலில் உள்ள சுவரோவியங்கள் பல்லவர் கால ஓவியக் கலைக்கும் ஒரு அழியாத சான்றாகும். கைலாசநாதர் கோயில். அங்கு ஒவ்வொரு கல்லும் ராஜசிம்மனின் பக்தியையும் ஈஸ்வரன் மீதான அவன் காதலையும் பறைசாற்றும் அற்புதக் காவியம். பக்தியின் உச்சத்தில் அவன் கரங்கள் தொட்ட ஒவ்வொரு கல்லும் சிவனாய் மாறி நித்திய தரிசனம் அளிக்கும் புனித தலம் இது. பனையூர் மற்றும் கலகம்பேடு கோயில்கள். ராஜசிம்மன் காஞ்சி மற்றும் மாமல்லபுரம் தவிர பனையூர் மற்றும் கலகம்பேடு போன்ற இடங்களிலும் கோயில்களை கட்டியிருக்கிறான். அவரது கட்டிடக்கலை பாணி பிற்கால சோழர் மற்றும் விஜயநகர பேரரசு கட்டிடக்கலைக்கு ஒரு உத்வேகமாக, வழிகாட்டியாக அமைந்தது. ராஜசிம்மன் காலத்தில் பாறைகளை குடைந்து கோயில்கள் கட்டும் முறை மாறி கற்களை அடுக்கி முழுமையான கட்டுமான கோயில்களை கட்டும் முறை தொடங்கியது. இது பல்லவ கட்டிடக்கலை வரலாற்றில் ஒரு புரட்சிகரமான மாற்றமாகும். கருங்கற்களுக்கு பதிலாக ராஜசிம்மன் தனது கோயில்களை மணற்கற்களை பயன்படுத்தி கட்டியதில் சிறப்பு பெற்றவன். கல்லில் கண்டான் இறைவனையே, கோயில்கள் கட்டினான் காவியமாய். ராஜசிம்மா, உன் படைப்புகள் பக்திக்கு என்றும் சாட்சியமே. ராஜசிம்மன் பெற்ற பெயர்களும் காரணங்களும். ராஜசிம்மன் பல பட்ட பெயர்களை பெற்றிருந்தான். ஒவ்வொரு பெயரும் அவரது ஆளுமையின் ஒரு தனிப்பட்ட அம்சத்தையோ சாதனைகளையோ குறிக்கிறது. ராஜசிம்மன், அதாவது மன்னர்களுள் சிங்கம், இதுவே அவனுக்கு மிகவும் பிரபலமான பட்டப்பெயர். அவரது வீரம், கம்பீரம் மற்றும் ஆட்சித்திறன் ஆகியவற்றை குறிக்கிறது.
ஆகமப்பிரியன், அதாவது ஆகமங்களை விரும்புபவன். கைலாசநாதர் கோயில் மற்றும் கடற்கரை கோயில் போன்ற அவனது சிவன் கோயில்கள் அவன் சைவ ஆகமங்கள் மற்றும் சடங்குகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டவன் என்பதைக் காட்டுகிறது. சங்கர பக்தன், அதாவது சிவன் பக்தன். அவன் ஒரு தீவிர சிவபக்தன் என்பதை இந்த பெயர் உறுதிப்படுத்துகிறது. அத்யந்தகாமன், அதாவது எல்லையற்ற ஆசைகள் கொண்டவன். இது அவரது கலை ஆர்வத்தையும் பல அற்புதமான கோயில்களைக் கட்ட வேண்டும் என்ற அவரது தாகத்தையும் குறிக்கிறது. ரணஜயன், அதாவது போரில் வெற்றி பெறுபவன். அவன் பெரிய போர்களை செய்யவில்லை என்றாலும் அவன் ஒரு சிறந்த வீரனாக இருந்தான் என்பதையும் தனது முன்னோர்களின் போர் மரபுகளை காப்பாற்றினான் என்பதையும் இது காட்டுகிறது. அவனிபஜன், அதாவது பூமியை ஆட்சி செய்பவன். பல்லவ பேரரசின் பரந்த நிலப்பரப்பை ஆட்சி செய்த மன்னன் என்பதை குறிக்கிறது. இந்த பட்டப்பெயர்கள் அனைத்தும் ராஜசிம்மன் கலை, ஆன்மீகம் மற்றும் மக்கள் நலன் ஆகிய பல்துறை ஆளுமை கொண்ட மன்னன் என்பதை பறைசாற்றுகின்றன. பட்டப்பெயர்கள் பல இருந்தும் புகழ் மணந்த மன்னன் நீ ராஜசிம்மா. உன் பெருமையே காலம் சொல்லும் சரித்திரமே. காலத்தின் ஓட்டத்தில் அலைகள் மாறும், மணல் மேடுகள் நகரும், ஆனால் ராஜசிம்மனின் அற்புதமான கோயில்கள் நிலைத்திருக்கின்றன. ராஜசிம்மா, உன் கலை, உன் பக்தி, உன் ஆன்மீகம் இன்றும் எங்கள் மூச்சில் ஒரு மெல்லிசை போல ஒலிக்கிறது. அவன் பெற்ற பட்ட பெயர்களுள் ஒன்று ராஜசிம்மன், மன்னர்களுள் சிங்கம். ஆனால் அவனைப் பற்றி வரலாறு சொல்கிறது. அவன் வாள் பிடித்தவன் இல்லை, அவன் தாமரையைத் தாங்கியவன். அவன் அமைதியை விதைத்தவன், கலைக்குக் காவலனாய் திகழ்ந்தவன். ராஜசிம்மனின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும். பல்லவ மன்னர்களைப் பற்றியும் அவர்களது பிரம்மாண்டமான கலைப்படைப்புகள் குறித்தும் வரிசையாக இனிவரும் தொடர்களில் காண்போம். எங்களது மற்ற பதிவுகளைக் காணவும் எங்களை ஊக்கப்படுத்தும் விதத்திலும் சப்ஸ்கிரைப் செய்து எங்களது பிளேலிஸ்டில் உள்ளவற்றை காணுங்கள். நன்றி.